அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சூப்பரான இனிப்பு சப்பாத்தி செய்யலாங்க. இனிப்பு சப்பாத்தி செய்யறதுக்கு கோதுமை மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க. தேங்காய், வெல்லம், ஏலக்காய் பவுடருங்க. இப்போது இந்த தேங்காயும் வெல்லத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கோதுமை மாவு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலே பிசைஞ்சு வச்சா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதனால் நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச தேங்காய் வெல்லம் சேர்ந்த கலவையை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம சேனலில் கேரட் சப்பாத்தி, வெந்தயக்கீரை சப்பாத்தி செய்திருக்கோம். இன்றைக்கி sweet சப்பாத்தி செய்ய போகிறோங்க, இனிப்பு சப்பாத்தி. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக தர லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். நாம் இதுக்கு முன்னே செய்த சப்பாத்தி வெரைட்டிஸையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க, அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இது இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. நீங்கள் தேங்காய் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதில் பாதி அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். sweet சப்பாத்திக்கு நாம் செய்த தேங்காய் வெல்லம் பூரணம் ஆறிட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். நம்ம சேனலில் சாஃப்டான சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசையுதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அது போல் தான் இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வழக்கமாக திரட்டுற மாதிரி ரொம்ப மெல்லிசாக திரட்டக்கூடாதுங்க, கொஞ்சம் தடிமனாக திரட்டணும். ரொம்ப மெல்லிசாக திரட்டும் போது நம்ம இதில் ஸ்டஃப் பண்ணுறோம் இல்லையா பூர்ணம், அது வெளியில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. நாம் இப்போ 2 சப்பாத்தி திரட்டி வச்சுருக்கோங்க. ஒரு சப்பாத்தி மேலே நம்ம செய்து வச்சுருக்கிற பூர்ணத்தை அப்ளை பண்ணிக்கலாம்.
இனிப்பு கலவையை சப்பாத்தி பூரா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இன்னொரு சப்பாத்தி திரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது மேலே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா இந்த எட்ஜஸ் எல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸில் ஒரு சப்பாத்தி கல் வச்சு சப்பாத்தி கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்சுருக்கிற சப்பாத்தி இதில் சேர்த்துடலாம். தணல் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதை மெதுவாக திருப்பி போடுங்க. சுற்றுரும் நெய் விடுங்க. இனிப்பு சப்பாத்திக்கு நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தணல் மிதமாகவே இருக்கட்டுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும். அப்புறம் நம்ம 2 சப்பாத்தி சேர்த்துருக்கிறதுனால சரியாக வேகாதுங்க. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துருங்க. நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்குங்க. உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். டெலிஷியஸான சுவையான சூப்பரான புரோட்டீன் நிறைந்த இனிப்பு சப்பாத்தி தயாராகிட்டு வருதுங்க. கலா கை பக்குவம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த இனிப்பு சப்பாத்தியை நீங்களும் செய்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a